இன்றைக்கு தமிழகத்தின் ஆட்சி பீடத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் தலைவர் என்ன பேச போகிறார் என்பதை கேட்பதற்காக அவ்வளவு பேரும் நேரலையிலே உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவருடைய பேச்சை அவர் வந்து பேசுவதற்கு இடையூறாக இல்லாமல் இரண்டே இரண்டு நிமிடம், அதுவும் உங்களை பற்றித்தான். இந்திய மொழிகளில் ஒன்று என்பதற்கும் இந்தி மொழி என்பதற்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அந்த முட்டாளை ஆட்சி பீடத்திலே இருந்து இறக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி போர்க்களம் கொண்டு இன்றைக்கு போர்க்களத்தின் போர் முரசை திருச்சியிலே இருந்து ஒலிக்கிறது. இந்த முரசு ஒலிக்கின்ற இந்த முரசு போர் முரசு போர்ப்படையை திரட்டி சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை ஏற்றி வைக்கிற வரை ஓயாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொண்டு நம்முடைய போர்க்குணத்தை குறைக்காமல் தொடர்ந்து போராடுவோம். எது வரினும் அது எப்படி வரினும் அதை சந்திக்கிற ஆற்றல் படைத்த மறவர் கூட்டம் இங்கே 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 என்று நாம் வீரமுழக்கம் விடுவோம் என்று சொல்லி தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம், இதுதான் நம்முடைய முழக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.